Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கிருபையை பொழிகின்ற தேவன். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிக்கட்டாமலும் இருக்கிறார். தியானம். அந்நிய தேவர்களின் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக வானத்திலிருந்து அக்கினியை வரவித்து, கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று பலத்த கிரியைகளை நடப்பித்த எலியா என்னும் மெய் தேவனாகிய கர்த்தருடைய தீர்க்கதரிசியானவன் ஓரேப் பர்வதத்திலே ஒரு கெபிக்குள்ளே போய் தங்கியிருந்தான். தன்னுடைய தாசனாகிய எலியா செய்த யாவற்றையும் தற்போது அவன் தன் பிராணனுக்கு பயந்து ஒளிந்திருப்பதையும் நன்கு அறிந்திருந்த தேவனாகிய கர்த்தர் எலியாவை நோக்கி, இதோ எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார். கர்த்தருடையவர்கள் கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்திருப்பதால் அவர் முன்னிலையில் தேவ பயத்தோடு நடக்கின்றவர்கள். அவர்கள் மனுஷர்களுடைய மிரட்டல்களுக்கு அஞ்சாதவர்கள். ஆனால் எலியாவோ ராஜாவாகிய ஆகாப்பின் மனைவி தன்னை கொன்று போடுவாள் என்று பயந்திருந்தான். கர்த்தர் அவனிடம் என்ன காரியம் என்று கேட்டபோது அவன் தன் மனதை கர்த்தருக்கு மறைக்காமல் தன் மனதில் உள்ள பயங்கள் யாவற்றையும் அவருக்கு கூறினான். அப்பொழுது கர்த்தர் அவன் செய்ய வேண்டிய காரியங்களையும் இனி நடக்கவிருக்கும் சம்பவங்களையும் அவனுக்கு கூறி, தனக்கு பயந்து நடக்கின்ற 7000 பேரை தான் மிகுதியாக வைத்திருக்கிறேன் என்று கூறி எலியாவை திடப்படுத்தினார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெபம் செய்யும் போது உங்கள் உள் மனதை அழுத்தும் பாரங்களையும் பயங்களையும் தீர்க்கதரிசியாகிய எலியாவைப் போல உள்ளபடியே கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் முன்னிலையிலே பொய்களை பேசாமலும் சாட்டுப்போக்குகளை கூறாமலும் உங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். காலைத்தோறும் புது கிருபை தரும் தேவனானவர் உங்களை பலத்தினால் இடைக்கட்டி நீங்கள் செய்ய வேண்டியவைகளை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். உங்கள் பலவீனத்திலே தம்முடைய கிருபை பூரணமாக விளங்கும்படி செய்வார். அவர் நம்முடைய தப்பிதங்களுக்கு தக்கதாக நீதியை சரிக்கட்டாமல் நம்மேல் மனதுருகும் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனாக இருக்கின்றார். ஜெபம் செய்வோம். என்னுடைய மீறுதலுக்கு தக்கதாக எனக்கு செய்யாமல் கிருபையை என்மேல் பொழியும் தேவனே, உம்முடைய சமூகத்திலே மனமேட்டிமை கொள்ளாமல் மன தாழ்மையோடு சேரும்படிக்கு என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 21ஆம் வசனம் வரை.